கார்கோ வேன் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மாதிரி வருது. இது வந்து மஹிந்திரா ட்ரியோ. ஸோ இது வந்து கார்கோ வேன், இது வந்து பிக்கப்.
ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
எண்பதுலேருந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு போகும்.
பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா ரெடி கேஷோ லீஸுக்கு உடனே எடுத்துட்டு போகலாம். இங்கே
கிலோ வெயிட்டை நீங்கள் போடலான்னு சொல்கிறீங்க?
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோஸ் இதுக்கு போடலாம். இதுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி கிலோஸ் போடலாம் பிக்கப்புக்கு.
இது வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டர் பாய்.
மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டியரிங் வரும்.
இப்போதைக்கு ஸ்ரீலங்கால இப்போதான் கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்ரூவல் ஒன்று கொடுத்துருக்காங்க ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி.
கே சிலோன்ஸ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அங்கே யாழ்ப்பாணம் முத்தவழியில நிற்கிறோம். ஏன் வந்து நிற்கிறோம்னா இங்க ஒரு என்னட்டு வர்த்தக கண்காட்சி.
வர்த்தக கண்காட்சி ஒன்று
அப்ப டிக்கெட்டு நூற்றி ஐம்பது ரூபா ஆகும். அப்ப டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போய் என்னென்ன கடையால் என்ன மாதிரி இருக்குன்னு என்னென்ன பொருட்கள் வச்சிருக்காங்கன்னு காட்டுறோம். எங்களோட வீடியோ தொடர்ச்சியா பாருங்க, இன்ட்ரெஸ்டா இருக்கும். டூ கே சிலோன் சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்ஸ்டி இங்கே பார்த்தீங்கன்னா என் ஒன் சிக்ஸ்டி இது பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி சிசி
புதுசா இருக்க வந்திருக்க பைக் என்ன வந்திருக்க ஒன் சிக்ஸ்டி.
ஆமாம்,
இதுல இப்போ வந்து எவ்வளோ போகுது இந்த பைக்?
இது வந்து பைக்கின விலை ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுக்கு வந்து இப்போ நாங்கள் பிராண்ட் நியூ தானே ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ரெண்டு வருஷம் இல்லை முப்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும் வாரண்டி போகுது.
வாரண்டி.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வருது.
ஆ
இப்போ பிராண்ட் இப்போ ஸ்போர்ட்ஸ் மாடலில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி சிசியில் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸோட இதான் முதல்ல பைக் வருது.
ஆ
இதுக்கு முதல் டுவல் சேனல் ஏபிஎஸோட ஒன் சிக்ஸ்டி மாடல் வந்து வரையில.
ரெண்டுமே ஏபிஎஸ் என்ன
ரெண்டு ஏபிஎஸ்
ஓ, ரெண்டுமே ஏபிஎஸோட வருது. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து தற்சமயம் வந்து ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறோம். புக்கிங் போட்டு தான் எடுக்கணும்.
மீட்டர் ரன் பண்ணி பார்க்கலாம்.
மட்டும்தான் இந்த மைலேஜ்.
ஓ, ரிட்டர்ன் பண்ணி பார்க்கலாம். புக்கிங் போட்டு இது வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டர் பாய்.
இது வந்து எவ்வளோ மைலேஜ் தரும்? ஐம்பது ரூபா.
ஐம்பது கிலோ.
இப்போ புக்கிங் போட்டு அடுத்த இப்போ போன மாதம் புக்கிங் போட்ட ஆட்களுக்கு நாங்கள் இந்த மாதம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் பைக்.
பார்த்தீங்கன்னா பழைய மாடல்லையே அந்த மீட்டர்.
அங்கேருந்து ராக்கி தான் கொடுக்குறீங்களா இல்லை இருக்காது?
ஓ, புக்கிங் ஆல்ரெடி இருக்குது. அந்த இருக்கிற பைக்கை அசம்பிள் செய்து பார பைக்கை நாங்கள் புக்கிங் ஆர்டர் படி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ ஆல்ரெடி போன மாதம் புக்கிங் போட்ட ஆட்களுக்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். இப்போ புக்கிங் போட்டு போட்டு கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் வார மாதம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உங்களோட கம்பெனி எங்க இருக்கு?
எங்களோட கம்பெனி வந்து இருக்கு யாழ்ப்பாணம் விழிப்பேட்டு சந்தையில இருக்கு.
ஓகே,
இது அடுத்த புது பைக் என்ன இருக்கும்?
ஓ, புது பைக் வந்து இப்போ இப்போ போன மாதம் தான் இதில் லான்ச் பண்ணாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த பைக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ ரிலீஸ் பண்ணி
இது வந்து அடுத்த பி ஃபைவ் வெர்ஷன் பெரிய பெரிய பைக் எல்லாம் அடுத்த வெர்ஷன் வந்துட்டு அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அதில் இப்போதைக்கு ஸ்ரீலங்கால இப்போதான் கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்ரூவல் ஒன்று கொடுத்துருக்காங்க ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் இனி வேற கொஞ்சம் கொஞ்ச நாளால ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. இன்னும் சரியா கன்ஃபார்ம் பண்ணி சொன்ன சொல்ல இல்லை எங்களுக்கு. கம்பெனியால் ஒன்றும் இன்ஃபார்ம் பண்ணி இல்லை. ஆனால் சான்ஸ் ஒன்று இருக்கு இனி இனி வாரதுக்கு.
இல்ல
அடுத்தது இப்போ நாங்கள் இங்க இந்த ரேட் இந்த லொகேஷன்ல வந்து இங்க டிஸ்பிளேக்கு போட்டிருக்கோம். இதுக்கு வந்து இப்போ நாங்கள் அட்வான்ஸ் பே பண்ண தேவையில்லை. கஸ்டமர் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா புக்கிங்கை போட்டு போகலாம். அட்வான்ஸ் பே பண்ண தேவையில்லை இப்போதைக்கு. புக்கிங்கை போட்டுட்டு பிறகு அவற்றை புக்கிங் ஆர்டர் படி நான் பைக் வந்தோடனே கோழி சொல்லுவோம். அந்த பைக்கை வந்து இங்கே வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் செய்து நார்மலாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா ரெடி கேஷோ லீஸுக்கு உடனே எடுத்துட்டு போகலாம். இங்கே இப்போ நீங்கள் லீஸாக இருந்தால் கூட அதுக்கு அறுபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போகுது. அப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல அறுபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போறோடியா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் எடுக்கலாம். அப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் காசோட ஐடென்டி கார்டு கொண்டு வந்தா இங்கே வந்து பைக்கை பார்த்துட்டு லீசிங் கம்பெனி கூட இருக்கிறாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு உடனே பைக் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு மாசத்துக்கு முதல்ல நாங்கள் இது ஆர்டர் பண்ணுவோம். ப்ரீ ஆர்டர்
இதுக்கு மட்டும் பல்சருக்கு மட்டும் தான் அந்த ஸ்பெஷல் புக்கிங் கொண்டு போட வேண்டி வருது. மற்றபடி சிடி ஹண்ட்ரட் டிஸ்கவரோ இந்த ஸ்பாட்லேயே வந்து பார்த்து உடனே பைக் எடுத்து கொண்டு போகலாம். பல்சருக்கு மட்டும் அப்படி தேவைன்னு சொன்னால் அதுவும் இந்த லொக்கேஷன்ல வந்து நாங்கள் இப்போ அட்வான்ஸ் எடுக்கல. அட்வான்ஸ் இல்லாமல் கட்ட தேவையில்லை. அட்வான்ஸ் புக்கிங்கை மட்டும் போட்டு புக்கிங்கை போட்டு போனால் நாங்கள் புக்கிங் ஆர்டர்ல நெக்ஸ்ட் மந்த் தரக்கூடிய மாதிரி இருக்கும். பைக்
ம் இந்த சவுண்டை பார்ப்போம்
சைலன்சர் கட் பண்ணிட்டாங்க.
சைலன்சர் அவ்வளோ தான். இது அண்டர்வெல் சைலன்சர் சொல்றது.
இவ்வளோ தான் வருமா?
இவ்வளோ தான் கீழே தான் சைலன்ஸ், அண்டர்வெல் சைலன்ஸ்.
ஆ ஓகே
பாருங்க. இந்த எலக்ட்ரிக் பைக்கை பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் எலக்ட்ரிக் பைக் மாதிரியே இல்லைன்னு எல்லாமே எலக்ட்ரிக் ஆட்டம்.
சரி வாங்க.
இங்கே ரெண்டு இது நிற்கிது. நம்ம இது இந்த ஸ்பெசிஃபிக்ஸை பற்றி நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஆட்டோ பார்த்தீங்கன்னா
இந்த நான் மூன்று சில்லையில் ஓடுற வாகனம்.
மூன்று சில்ல ஒரு ஆட்டோ.
இதுக்கு ஒரு கேண்டில் இருக்கும்.
இந்த பாருங்க, நார்மல் ஆட்டோ மாதிரி தான் இருக்குது.
மெயின் விஷயம் என்னன்னா இது வந்து electric vehicle, petrol ஊற்ற தேவையில்லை, கரண்ட்ல சார்ஜ் போட்டா சரி.
electric vehicle கரண்டில் சார்ஜ் போட்டால் சரி. எவ்வளோ ஓடும்?
இது வந்து மஹிந்திரா ட்ரியோ. ஸோ இது வந்து கார்கோ வேன், இது வந்து பிக்கப். இது இல்லாமல் ஃப்ளாட் பெட் ஒன்றும் வரும். ஸோ பிக்கப் வந்து இருபத்தேழு லட்சம் வருது இப்போ காஸ்ட். கார்கோ வேன் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மாதிரி வருது.
முப்பத்தஞ்சு லட்சம். இதுக்கு வந்து லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் போதும் தானே என்னண்ணா?
எஸ், நார்மல் த்ரீ வீல் ஓட்டுற மாதிரி தான்.
ஆ, எத்தனை கிலோ வெயிட்டை நீங்கள் போடலான்னு சொல்கிறீங்க?
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோஸ் இதுக்கு போடலாம். இதுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி கிலோஸ் போடலாம் பிக்கப்புக்கு.
இப்போ இது இந்த நீங்கள் காருக்குண்டா ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். இது என்ன வேகத்தில் போகும்னா
ஓ, இது வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி போகலாம், ஐம்பது கிலோமீட்டர் பவர் ஸ்பீடில் போகலாம்.
ஒரு தரம் சார்ஜ் எத்தனை எவ்வளோ தூரம் போகும்?
ஒரு சாரம் சார்ஜ் ஏற்றினா வந்து எண்பதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் போகும். அது வந்து நீங்கள் பாரம் கூட போடக்கூட அது குறையும் கூடும். ஸோ
கண்டிப்பாக வந்து இங்கே இந்த இதுதான் நாடு பூரா வந்து இந்த சார்ஜிங் பாயிண்ட்டுகளை வந்து அமைச்சா இந்த வாகனத்தை எடுக்கிற மக்களோட ஆசையும் வந்து கூடும். ஏன்னா இதில் முப்பத்தி அஞ்சு லட்சம் இந்த கார்கோ வாகனம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதுக்கான நாங்கள்
இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுரை.
மற்ற வந்து நீங்கள் பெட்ரோல் ஆட்டோன்னு ஓட்டுறதை விட இது வந்து உங்களுக்கு இதுவும் வந்து மூணில் ஒரு மடங்கு தான் கஷ்டம். ஸோ பெட்ரோல் ஆட்டோன்னு எடுத்தால் நீங்கள் சாதாரணமாக எண்பது கிலோமீட்டர் போகிறதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லிட்டர் பெட்ரோல் அடிக்கணும்.
கண்டிப்பாக.
ரெண்டரை லிட்டர் பெட்ரோல்ன்ற கோலை வந்து ஐநூறு ஒரு எழுநூறு எட்நூறுவா வருது. ஸோ இதுக்கு வந்து சாதாரணமாக ஒரு இருநூறுவா தான் கஷ்டம்.
எலக்ட்ரிக் பைக்குகள். வாவ், இந்த பைக்கு ஒன்பது லட்சம், அதாவது எட்டு.
அது போக உங்களுக்கு tyre pressure tyre pressure sensors and braking pressure sensors, அப்புறம் பிரேக் ஃபால்ட். அது இல்லாமல் உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து உங்களுக்கு பேட்டரி சம்மந்தமாகவோ இல்லாட்டி மோட்டர் சம்மந்தமாகவோ என்ன சரி பிரச்சனை இருந்தால் அது வந்து உடனே அதை வேறு வேறு தனித்தனியாக வேறே காட்டி தரும்.
முக்கியமாக வந்து நீங்கள் சொல்றீங்க எலக்ட்ரிக் வாகனம்னு சொல்லி, இதில் வந்து நாங்கள் ஒரு தடவை சார்ஜ் பண்ணினா எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகும்?
ஓ இது வந்து சிங்கிள் சார்ஜில் வந்து த்ரீ ஹண்ட்ரட், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் சொன்னது உங்களுக்கு லோட் கெப்பாசிட்டியை பொறுத்து டூ ஹண்ட்ரட் எயிட்டி இருநூற்றி எண்பதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர்களுக்கு வேறுபடும். ஸோ இதில் லோடிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி kilos அடிக்கலாம். இதில் we seven வெர்ஷனில் வந்து உங்களுக்கு up to thousand one fifty மாதிரி போடலாம்.
அப்போ இது வந்து ஒரு தரம் வந்து முழுமையாக சார்ஜ் அடைகிறதுக்கு வந்து எத்தனை மணி அளவு எடுக்கும்?
இதை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் அல்லது ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா வந்து ஜீரோ டு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து அண்டர் ஃபார்ட்டி மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். அது ஏன் ஜீரோ டு எயிட்டி பர்சன்ட் சொல்கிறேன்னா வந்து யூஸ்வலாக வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணிக்கிற வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கீழே வந்து வண்டி வெஹிக்கிள் ஓடவான்னு, ஏன்டா பேட்டரியோட லைஃப் ஸ்பேனை இதாக்குறதுக்காக. ஸோ அப்போ நீங்கள் யூஸ்வலாக அப்போ டுவெண்ட்டிக்கு மேலே எப்படி சார்ஜ் பண்ணணும் தானே, அப்போ டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட் போகல எயிட்டி தான் நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து எப்படியும் ஃபார்ட்டிக்குள்ளே தான் வரும், ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே. அதே நீங்கள் வீட்டில் சும்மா நார்மல் சார்ஜ் அடிக்கிறேன்டா உங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினோரு மணி தேவை மட்டும் போகும்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பெட்ரோல் வாகனமாக இருந்தால் நாங்கள் ஒரு பெட்ரோல் செட்டில் போயிட்டு உடனே பெட்ரோல் அடிச்சுட்டு வாகனத்தை கொண்டு போயிடலாம்.
ஓ எஸ்,
இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சார்ஜிங் சொல்லி ஏதாச்சும் ஸ்டேஷன்கள் ஏதாச்சும் எங்கேயாச்சும் வச்சிருக்கிறீங்களா?
இப்போதை
சார்ஜ் போடக்கூடிய இடங்கள் என்ன அப்படி எதுவும் இருக்கா?
இப்போதைக்கு இன்னும் இல்லை. பட் வெஹிக்கிள் இருக்கும்போது செய்யக்கொள்ள அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுப்போம். ஸோ சாதாரண இப்போ நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் மாதிரி ஒரு இடம் தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ ஆட்கள் வந்து சார்ஜுக்கு போட்டு பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு விட சார்ஜுக்கு போட்டு விட்டு அப்புறம் அவங்க போய் அவங்களோட ஒரு தேவையை இதாக்கிட்டு வரலாமே, இப்போ ஷாப்பிங் பண்ணிட்டு வரக்குள்ள அது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிருக்கும். ஸோ அதை மாதிரி தான் நாங்கள் டார்கெட் பண்ணுறது. ஸோ சார்ஜிங் பாயிண்ட்ற வகையில் இப்போ மக்களுக்குள்ள பொதுவாக உள்ள பிரச்சனை என்னன்னா வந்து தூர பயணம் போக சார்ஜ் பண்ணுறது தான். ஸோ அந்த வகையில் எங்கிட்ட எவல்யூஷன் ஆட்டோ நாங்கள் எடுத்துக்கிற முயற்சி என்னன்னா வந்து island wide at least charging point போடுறது தான்.
charging point போடணும்.
ஸோ
இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி
இது வந்து பேஸ் மாடல் ஆக்சுவலி. ஸோ இதுக்கு நீங்கள் உங்களுக்கு ப்ரீமியம் மாடலுக்கு போகக்குள்ள லெதர் சீட்ஸ், அது இல்லாமல் மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டியரிங் வரும். ஸோ இதில் வந்து ஆன் பண்ணால் அது பார்க்கலாம். இன்னைக்கு ஷோப்பில் காட்டுறது எல்லாம் பேட்டரி பேட்டரி சம்மந்தமாக மோட்டர் சம்மந்தமாக வர இஷ்யூஸ் தான் வரும். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம், பேட்டரி எத்தனை ரேஞ்ச் போகும், இனி பிரேக்கிங் ப்ரெஷர் பார்த்துக்கொள்ளலாம். அதே சமயம் பவர் எவ்வளோ நீங்கள் பவர் அழுத்துறீங்கன்னு பார்க்கலாம், ரேஞ்ச் பார்க்கலாம், ஸ்பீட் அண்ட் உங்களோட டிரைவிங் மோட்.
இப்போ ஸ்டார்ட்லாம் நிற்குதா?
இப்போ ஸ்டார்ட்ல இல்லை.
டேஷ்போர்ட் டேஷ்போர்ட் பார்த்து ஃபுல்லாக முழுமையாக குளிரூட்டப்பட்ட வாகனம்.
எஸ், டுவல் லைன் ஏசி வருது. இப்போ சார்ஜில் நிற்கிது.
இப்போ நாங்கள் இவ்வளோ காலம் என்ன பாவிச்சு ஜப்பான் வாகனம், இந்தியன் வாகனம் தானே கூடுதலாக பாவிச்சிருக்கோம் இலங்கையில்.
ஓ
இப்போ முழு இப்போ கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைனா வாகனங்கள் வருது. இது வந்து பாவனை காலங்கள் எப்படி?
பாவனை காலம் வந்து யூஸ்வலாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரக்குள்ள வந்து பேட்டரி லைஃப் தான் மெயினாக பார்ப்பாங்க. ஸோ அப்போ பேட்டரி லைஃப்னு பார்க்கக்குள்ள வந்து இதுக்கு வந்து பேட்டரி வாரண்டி தந்துக்கிறாங்க வந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் அல்லது ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி வந்து தந்திருக்காங்க. யூஸ்வலாக ஒரு பேட்டரி வந்து தயாரிக்கக்குள்ள எப்படியும் பத்து பதினஞ்சு வருஷம் ரேஞ்ச் வந்து நிற்கும். ஸோ எப்படியும் ஒரு பேட்டரி லைஃப் ஒரு பத்து வருஷம் சரி இது தாக்கு பிடிக்கும்.